இன்னைக்கு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் ஜூஸ் ஃபேக்ட்ரி அதோட இம்பேக்ட் வந்து இன்னைக்கு காலையிலேயே, அதாவது அவங்க எழுந்த உடனே வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக வியானாவும் விஜே பார்வையும் அமைச்சிருந்தாங்க. நேற்றே பார்த்தோம், அவங்க நிறைய வந்து நாங்கள் அதெல்லாம் ஒர்க் பண்ண முடியாது, அதுவும் எஃப்ஜே ஆதிரை சொல்கிற ஒர்க்கெல்லாம் நாங்கள் பண்ணவே மாட்டோன்ற அளவுக்கு அவங்க போர்க்கொடி தூக்கிட்டு இருந்த டைமில் இன்னைக்கு காலங்காத்தால அதே மாதிரி வியானாவை கூப்பிட்டு இங்க வா வேலை செய்வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே டக்குன்னு பாரு உள்ளே புகுந்து, ஏங்க இந்த மாதிரிலாம் கூப்பிடக்கூடாது, சும்மா என்ன வா போன்னு என்ன வேலைக்கு அதெல்லாம் முடியாது, நானும் உங்களை வேலைக்காரனா அப்படின்னா நீ வேலைக்காரன் தான் அதுதான் வந்திருக்கிற அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்ல, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சுட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கியூட் வியானாவும் இன்னொரு பக்கம் வந்துட்டு விஜே பாரு ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு அங்கே எஃப்ஜே வந்து நீ வேலைக்கு வா, இங்கே வா, இதை பண்ணு அதை பண்ணுன்னு கூப்பிட்டு இருக்கும்போது அதெல்லாம் வர முடியாதுன்ற மாதிரி காலையிலே ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிச்சாங்க. அந்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சு விட்டு விஜே பாரு அப்படியே லைட்டாக நான் அவரை பார்க்கும்போது கனி உள்ளே புகுந்து, ஒரு வீட்டு தலையாக நான் வந்து நியாயம் கேட்குறேன், அவங்க கிட்ட உங்களுக்கு வேலை சொல்கிறாங்கன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னா என்ன அர்த்தம், வேலை செய்யாமல் இருக்கிறதா அவங்க அட்டென்ஷனா, நீங்கள் அப்படி தான் வந்து கிரியேட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்க டைமில் இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்து அவங்க என்ன சொன்னாலும் செய்ய மாட்டாங்க, நம்ம மட்டும் எதுக்கு எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுறோம், அவங்க மட்டும் ரூல்ஸை பிரேக் பண்ணுறாங்கல்ல, அப்போ இன்றைக்கி வந்து எவனுமே சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு சாப்பாடே கொடுக்கக்கூடாது, அதனால் சமைக்காதீங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சொல்லிட்டு பிரவீனை வெளியே வான்னு சொன்னோன்னே டக்குன்னு கெமி உள்ளே புகுந்து, ஏங்க அவங்க பண்ண தப்புக்கு எதுக்குங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்துக்கும் சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேச ஆரம்பிச்ச உடனே எஃப்ஜேக்கும் கெமிக்கும் முட்டிக்கிச்சு. ஃபர்ஸ்ட்டு ரூல் பிரேக் பண்ணது அவங்க அப்படின்னா இன்னொரு வாட்டி நீ செய்யறது ரூல் பிரேக் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு. வழக்கம் போல் எஃப்ஜே வந்து இந்த வாயிலே பீட் பாப்லாம் போடுவார் இல்லையா, போட்டுட்டு அப்படியே வந்துட்டு உள்ளே போயிட்டாப்புல. உள்ளே போயிட்டு அவர் கலாச்சிட்டு இருக்கோம். கெமிக்கு இன்னும் ரைஸ் ஆகி என்ன இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கான், ஓவராக பண்ணிட்டு இருக்கான், இதெல்லாம் தப்பு இல்லையான்னு சொல்லி சண்டை போட்டு அவன் சாரி கேட்டாதான் நாங்கள் சமைப்போம் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் சபரி உள்ள புகுந்து ஒரு சில விஷயங்களை பண்ணுவாப்புல. அதாவது எஃப்ஜே நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி பண்ணுறது வந்து நமக்கே வந்து பெரிய பிரச்சனையாயிடும், அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, நீயும் அதே மாதிரி பண்ணி தேவையில்லாமல் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்தாத அப்படின்ற விஷயத்த சொல்லுவாப்புல.